ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா டியூஸ்டே விலாக். வெத்தலை தீபம் போடலான்ட்டு வெத்தலையும் பறிச்சாச்சு. அந்த டைமில் பூ முல்லைப்பூ பூணுச்சு, பூவும் வாங்கி கட்டியாச்சு. கோயிலுக்கும் போயாச்சு. விநாயகர் அப்பாவுக்கு 2 தீபம் போட்டுட்ருக்காங்க என்னுடைய சிஸ்டர். என்னன்னு தெரியல, இன்றைக்கி ரொம்ப கஷ்டமாக மனசுக்கு துயரமாக ரொம்ப ஒரு மாதிரியாக இருந்தது. சரி கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம், கோயிலுக்கு போனாவே நம்மளுக்கு ஒரு மன திருப்தி கிடைக்கும். அதனால் கோயிலுக்கு போயாச்சு. என்னுடைய சிஸ்டர் விளக்கு போட்டுட்ருக்காங்க, பக்தி ஏற்றிட்டுருக்காங்க. பக்தி காமிக்கிறாங்க விநாயகர் அப்பாவுக்கு. பக்தி காமிச்சிட்ருக்காங்க. வச்சுட்ருக்காங்க. தீபாராதனை காமிக்கிறாங்க. காமிச்சிட்டு விநாயகர் அப்பாவை கும்பிட்டுருக்காங்க. வெத்தலை தீபம் போடலான்ட்டு வெத்தலை தீபம் ஒரு சைடில் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. வெத்தலையை கழுவி அதோட காம்புகளை கிள்ளிட்டு வெத்தலையோட தலைப்பகுதியும் நுனி பகுதியிலையும் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு விளக்கிலையும் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு எண்ணெய் திரி எல்லாம் போட்டுட்டாங்க. விளக்கேற்ற போகிறாங்க. அந்த காம்புகள் நம்ம கிள்ளின காம்புகள் வந்து ஒவ்வொரு விளக்குலேயும் வந்து போட்டுக்கணும். பூ வைக்கிறாங்க. பூ பத்தலைன்னு என்னோடய சிஸ்டர் ஆறு இதாக கட் பண்ணிகிட்ருக்காங்க. 6 விளக்குக்கும் வைக்கிற மாதிரி. இல்லை நீங்கள் 6 வெற்றிலை வைத்தும் ஒரு தீபம் போடலாம், இல்லை 6 வெற்றிலை வைத்து 6 விளக்கும் போடலாம். நீங்கள் அந்த காம்புகள் வந்து ஒன்று ஒன்றும் இப்போ ஒரு விளக்கு வச்சு ஏற்றுனீங்கன்னா அந்த ஒரு விளக்குலேயே எல்லா காம்புகளையும் போட்டுக்கலாம். செவ்வாய் ஹோரையில் வந்து நம்ம நினைத்த காரியம், நடக்காத காரியம், நிறைவேறாத காரியம், ரொம்ப தடங்கல் பட்டு வந்துட்டுருக்க காரியம் செவ்வாய் ஹோரையில் நம்ம வேண்டி முருகருக்கு என்னுடைய அப்பனுக்கு வெற்றிலை தீபம் போட்டோம்னா நிறைவேறாத காரியங்கள் கூட நடக்கும்னு ஐதீகம். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. ஆறுமுகம் அருள் தினமும் சாரி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். வெற்றிலை தீபம் போட்டாங்க.
அந்த கட்டிட்டு வந்த பூவை சாமிக்கு போட்டதும் ரொம்ப அழகாக தெரிகிறாரு முருகர். பார்க்கவே மனசு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணோம் எல்லாருமே, அம்மா, அக்கா, தங்கச்சி எல்லாருமே.